கோபிச்செட்டிப்பாளையம் பாரியூர் செல்லும் சாலையில் அடுத்தடுத்த நான்கு கடைகளில் மேற்கூரைகளை பிரித்து உள்ளே இறங்கிய மர்ம நபர் பீரோக்களில் வைத்திருந்த சுமார் நாற்பத்து நான்காயிரம் பணத்தை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். சிசிடிவியில் பதிவான காட்சிகளை வைத்து கோபி காவல்துறையினர் கொள்ளையனை தேடி வருகின்றனர். கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருந்து பாரியூர் செல்லும் சாலையில் ஏராளமான கடைகள் இயங்கி வருகின்றன. இங்கு ரகுநாதன் என்பவர் தவிட்டு கடையும், சக்திவேல் என்பவர் கண்ணாடி கடையும், தஸ்தகீர் என்பவர் கார் பழுது பார்க்கும் கடையும், மகேஷ்குமார் என்பவர் பேட்டரி கடையும் நடத்தி வருகின்றனர். நேற்று இரவு பணியை முடித்துவிட்டு வீட்டிற்கு சென்றுவிட்டு வழக்கம் போல இன்று காலை கடையை திறக்கும் போது கடையின் மேற்கூரைகள் பிரிக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். அதேபோல அடுத்தடுத்து அருகில் உள்ள நான்கு கடைகளில் மேற்கூரைகள் பிரிக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த கடை உரிமையாளர்கள் இதுகுறித்து கோபி காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கோபி காவல்துறையினர் அங்குள்ள சிசிடிவி பதிவுகளை வைத்து ஆய்வு செய்து கொள்ளையனை தேடி வருகின்றனர். மேலும் நான்கு கடைகளில் மேற்கூரைகள் பிரிக்கப்பட்டு உள்ளே இறங்கிய கொள்ளையன் நான்கு கடைகளிலும் இருந்த பீரோவில் வைக்கப்பட்டிருந்த சுமார் நாற்பத்து நான்காயிரம் பணத்தை கொள்ளையடித்திருப்பது தெரியவந்துள்ளது. பாரியூர் சாலையில் அடுத்தடுத்த நான்கு கடைகளின் மேற்கூரைகளை பிரித்து கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.